ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ டிசம்பர் மூணாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிசீவ் ஆச்சு. So thanks for all. So உங்களுடைய சப்போர்ட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் அப்படின்ற மைல் ஸ்டோனை வந்து எட்ட முடிஞ்சுது. ஸோ நமக்கு வந்து அதை யூடியூப் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி ஒரு அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா thank you. Subscribe பண்ணாதவங்க ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியிலேருந்து நம்ம வாகை டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றின ஒரு சில டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம கொடுத்துருக்க இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். ஓல்டு புக்குக்குன்னு சொல்லி நம்ம தனியாக வந்து இதில் ஷெடியூல் கொடுக்கல. பட் வந்து ஓல்டு புக்குக்கான கொஷின்ஸ் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ ஓல்டு புக்குக்கான கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்து ஓல்டு புக் அப்படின்னா அதை ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு டெஸ்ட்டு, செவன்த்து எயித்து, ஸோ இது வந்து மூணு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து, இதில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். நைன்த்துனா ரெண்டு டெஸ்ட்டு, டென்த்துக்கு ரெண்டு, லெவன்த்துக்கு ரெண்டு, டுவெல்த்துக்கு ரெண்டு. ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பதினோரு டெஸ்ட் வந்து ஓல்டு புக்கில் இருந்து மட்டும் கவர் ஆகும். அது இல்லாமல் இது ஒரு முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு. ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு நாற்பத்தி ஆறு டெஸ்ட் வந்து கவர் ஆகிடும். இல்லை சார், எங்களுக்கு ஓல்டு புக் கொஷின்ஸ் வந்து ஒரு தனியாக ஒரு ஷெடியூல் போட்டு அதையும் வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஸோ நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ நம்ம அந்த மாதிரியும் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் நம்ம term wise new book plus வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழை வந்து கவர் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக இந்த பேட்சில் முப்பத்தி அஞ்சு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் அனுப்புங்க. ஸோ உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட்டு சொன்ன டெஸ்ட்டு ஷெடியூல் படி கரெக்டாக வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ ஏன் வந்து நம்ம டேர்ம் வைஸ் வைக்கிறோம்? நம்ம நினச்சிருந்தோம் அப்படின்னா நியூ புக்கில் ஒரு டெஸ்ட், ஓல்டு புக்கில் ஒரு டெஸ்ட் அப்படின்னு சொல்லி வச்சு இதையே நம்ம கவர் பண்ணியிருக்க முடியும். பட் டேர்ம் வைஸ் வைக்கும்போது உங்களுக்கு வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து ஒரு புக்கை படிக்கிறதுக்கும் ஸோ டேர்ம் டேர்மாக படிச்சுட்டு போகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுடைய பேர்டனை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம டேர்ம் வைஸ் கான்செப்டை வந்து கொண்டு வந்தோம். சரிங்களா? ஸோ அப்போ சிக்ஸ்த்து அப்படின்றப்போ உங்களுக்கு மூணு டேர்ம் இருக்குது. ஸோ மூணு டேர்ம்லேருந்து உங்களுக்கு முந்நூறு கொஷின்ஸ் அப்படின்னா ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் அதிலே வந்து எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷினும் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த ஐடியா படி டெஸ்ட் ஷெடியூல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா?
ஸோ ஒவ்வொரு டைமாக நீங்கள் கிளியராக படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆறு டு எட்டுக்கு ஒரு ரிவிஷன் எழுதிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நைன்த்தையும் வந்து நம்ம ஒரே புக்காக இருக்கும், நம்ம வந்து அதை மூணு மூணு ஏழாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கான ப போதுமான டைமும் வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் புதுசாகவே படிக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ஷெடியூல் வந்து கரெக்டாக வந்து ஷூட் ஆகும். நீங்கள் ஒர்க்குக்கு போனாலும் இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஷெடியூல் வந்து ஷூட் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம டெஸ்ட்டுக்கான போர்ஷனை வந்து குறைச்சி படிக்கிறதுக்கான டைம் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நைன்த் அண்ட் டென்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன், ஸோ அதுக்கப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த்து, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ், சரிங்களா? ஸோ நீங்கள் நியூ புக்குக்கு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நியர்லி ஒரு எயிட்டி கொஷின்ஸ் கிட்ட உங்களுக்கு இதில் கவர் ஆகிடும். ஸோ ஓல்டு புக்கில் சிலபஸ் கண்டென்ட்டை மட்டும் படிங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சிறப்பு தமிழை வந்து கவர் பண்ணுங்கள். ஸோ இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எடுத்த உடனே சிறப்பு தமிழை எடுத்து வச்சுட்டு படிக்கிறது வந்து வேஸ்ட்டு, சரிங்களா? ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி வாகை ஒன் பாயிண்ட் ஜீரோ வந்து அக்டோபரில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து டூ பாயிண்ட் ஜீரோ. ஸோ இதுக்கப்புறம் வந்து பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணுறது கஷ்டம். ஸோ அதனால் ஸோ அந்த பேட்சை வந்து மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து புக் வைஸ் படிக்கிறதால உங்களுக்கு வந்து ஸோ எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்காது. ஸோ உங்களுக்கு டேர்ம் வைஸ் நீங்கள் ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் அட்டை டு அட்டை வந்து படிச்சுக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மெத்தட் ஷூட் ஆகுமோ, நோட்ஸ் எடுத்து படிக்க முடியும் அப்படின்னா நோட்ஸ் எடுத்து படிங்க. இல்லை எனக்கு புக்கே வந்து ஓகே தான் அப்படின்னா ஸோ புக்கை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ எது எது வந்து பிகினர்ஸுக்கு பெட்டர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு புக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதில் அதில் இருக்கக்கூடிய பேராகிராஃபாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து நோட்டில் வந்து எழுதி வச்சு படிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் புக்கை வந்து ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ புக்கை வந்து நீங்கள் பார்ட் பை பார்ட்டாக வந்து பிரிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து செய்யுள் மட்டும் படிங்க. ஸோ அதுக்கப்புறம் உரைநடை மட்டும் படிங்க. ஸோ அதுக்கப்புறம் இலக்கணம் மட்டும் படிங்க. அந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா ஸோ அது ஒரு கண்டினியூட்டி இருக்க மாதிரி இருக்கும், உங்களுக்கு படிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.